Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இல்லத்தரசிகள் இருக்கோம் பார்த்திங்களா, நம்ம தாங்க நிறைய கடன் இருக்கும். அந்த கடனை தவிர்த்து அதிக பணத்தை எப்படி நம்மளோட கிச்சன்லேருந்து சேமிக்கலாம் அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நம்ம கிச்சன்லேருந்து எப்படி பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசும்போது ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது டாப்பிக்கில் தான் பேசுவேன். எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரியா? அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் மட்டும் போட்டுட்டு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, கடன் இல்லாமல் யார் தான் இருக்கா? எல்லாருக்குமே கடன் இருக்குது, சரியா? ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே கடன் இருக்கும். அது எவ்வளோ ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னு லைட்டாக கமெண்ட் மட்டும் பண்ணிவிட்டு பார்க்குறீங்களா? ஏன்னா நான் லைட்டாக தெரிஞ்சுக்கணும். எனக்கும் கடன் இருக்குது, அஞ்சு லட்ச ரூபாய் கடன் இருக்குது. அதை உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லியாச்சு. சரி, இந்த கடன் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அழுதா நம்மளோட கடன் தீந்துருமா? கண்டிப்பாக தீராது. குட்டி குட்டி விஷயங்கள் மூலமாக, நம்மளோட குட்டி குட்டி சிக்கனம் மூலமாக பெரிய கடனை அடைக்கலாம். இது வந்து நான் எப்போவுமே பாசிட்டிவாக நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்களும் அதை கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிச்சனில் வந்து எப்படி வந்து நம்ம சிக்கனத்தை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, கடன் வரா கடன் இல்லாத மனுஷனே இல்லை, நம்மளும் எல்லாரையும் மாதிரி தான், வீட்டுக்கு வீடு வாசல் படி தான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த கடனோட கடனை நம்ம வந்து வாழ ஆரம்பிச்சிட்டோன்னா நமக்கு ப்ரெஷர் இருக்காது, கவலை இருக்காது, பிபி வராது, டென்ஷன் வராது, எரிச்சல் வராது. புரியுதா? கடன் தானே, அஞ்சு லட்ச ரூபா இருக்கா, ஏழு லட்ச ரூபா கடன் இருக்கா, அடைச்சிடலாம். நமக்கு கடவுள் கொடுத்த கையும் காலும் நல்லா தான் இருக்குது, நம்மளால் உழைக்க முடியும் அப்படின்னு மட்டும் பாசிட்டிவாக நினச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் நம்ம வந்து அசால்ட்டாக வெளியே வந்துடலாம். புரியுதா? ஆனால் ஐயோ நமக்கு கடன் இருக்கே கடன் இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேனேங்களா, கண்டிப்பாக சீக்கிரமாகவே ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய நிலமையில தான் நம்ம இருப்போம். அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு மட்டும் எங்கேருந்து பணம் வரும்? அதுக்கு ஒரு வட்டி வாங்கணும், அதுக்கு ஒரு மீட்டர் வட்டியை வாங்கணும், வட்டிக்கு மேலே வட்டியை வாங்கி கொண்டு டாக்டரை வாழ வைக்கணும். சரியா? ரொம்ப நல்ல பழக்கம். ஆனால் இப்படி நிறைய பேர் இருப்பீங்க, கடன் இருக்குது, தினமும் வட்டிக்காரன் வந்து வீட்டில் வந்து நிற்கிறானே அப்படின்னு நினச்சி புலம்புவோம். அந்த மாதிரியெல்லாம் வருத்தப்படாதீங்க, சரியா? முதல்ல வந்து அதிக கடன் வட்டிக்கு மேலே வட்டி வாங்குறத மட்டும் நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பழைய கடன் எல்லாமே சீக்கிரமாகவே அடப்பட்டுரும். நிறைய பேர் நம்ம கிச்சன்லேயே பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? அடுப்பங்கரையிலன்னு வேலை செய்கிறதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு கடன் இருக்கும், தலைக்கு மேலே கடன் இருக்கும். ஆனால் அந்த டைமில் தான் நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நேரம் சோறு எதுக்கு பொங்கணும், அதை போட்டு இப்போ எவன் பொங்குவான் அப்படின்னு நினச்சிட்டோம். நைட்டு ஆகுனா பிள்ளைங்களுக்கு நூடுல்ஸு, வேறு கண்ட கண்ட ஜூஸு, பானிபூரி, பேல்பூரி அப்படின்னு சும்மா சத்தில்லாத ஆரோக்கியமே இல்லாத பொருள்களை வாங்கி நம்ம கொடுக்கோம். கரெக்டாக? எதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை எடுத்து கழுவி சோறை பொங்கினா மூணு நேரமும் வயிறார சாப்பிட்டுட்டு போகலாம். இப்போ இந்த பானிபூரி, நூடுல்ஸ் எல்லாம் திங்கிறீங்களே, இதெல்லாம் நமக்கு வந்து நல்லதா? சரி, நம்மளோட பைசாவை கொடுத்து தான் வாங்குகிறோம். அதில் ஏதாவது சத்து இருக்கா? ஏதாவது புரோஜனம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. அது ஒரு மண், புரியுதா? அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி தேவையில்லாத செலவுக்கெல்லாம் பைசாவை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. என்னக்கா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வந்து கொஞ்சம் கடன் இருக்கும், அதுக்காக நம்ம உடம்ப வந்து கெடுத்துக்கக்கூடாது. கடன் இருக்குது இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம வந்து சாப்பிடாம இருக்க முடியுமா? அது தப்பு தானே. தினமும் வந்து சாப்பிடணும், நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடணும். அதுக்காக ஓவர் செலவு பண்ணி சாப்பிடக்கூடாது. எப்படிக்கா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பால், மீன், முட்டை. இப்போ இன்றைக்கி மீன் சாப்பிடலை அப்படின்னா தினமும் சாப்பாட்டில் ஒரு முட்டை, கொஞ்சமாக கீரை கூட்டு, ஏதாச்சும் ஒன்று தினமும் சத்துள்ள ஆகாரங்கள் உள்ளே போய்கிட்டே இருக்கணும். ஆ இப்போ நிறைய பேர் நினைப்பீங்க, பணக்காரவங்க அவங்களுக்கெல்லாம் கடனே இருக்காது, இது டெய்லி ஆப்பிள் ஆரஞ்சில் தான் வாழுவாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். நம்ம நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும். நம்மளும் வந்து தினமும் ஆப்பிள் ஆரஞ்சு சாப்பிடலாம். எப்படின்னா எப்படின்னா இப்போ ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின் சி இருக்குது பார்த்தீங்களா, அதே சத்து தாங்க எலுமிச்சை பழத்துலேயும் இருக்குது. தினமும் மத்தியானம் நல்லா வெயில் அடிக்கும்போது ஒரு எலுமிச்சை ஜூஸை போட்டு குடிச்சிருங்க. வைட்டமின் சி நம்ம உடம்புக்குள்ளே இறங்கும். நெல்லிக்காய் வாங்கி சாப்பிடுங்க. இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பால் வாங்கி குடித்தா கால்சியம் நம்ம உடம்புல வரும், புரியுதா? அதுக்காக கடையில் போய் நான் பால் கோவா தான் வாங்கி திம்பேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. பத்து ரூபா பாக்கெட் பாலோ இல்லை நாட் மாட்டுப்பால் கிடச்சாலோ வாங்கி அதை காய்ச்சி குடிக்கலாம். தினமும் நம்ம உடம்புக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு சத்துள்ள பொருள் உள்ளே போய்கிட்டே இருந்தால் போதும், நம்ம உடம்ப கொஞ்ச நாளைக்கு நோயிலிருந்து நம்ம வந்து தற்காத்து கொண்டு வரலாம். சரியா? அதுக்காக கடன் இருக்குது இருக்குன்னு மூணு நேரமும் ஃபுல்லாக சோறு சாப்பிட வேண்டாம். சோறு சாப்பிட்றது தப்பு இல்லை, அதுக்கு கூட வந்து நல்லா சத்துள்ள கீரை, மீன் அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. சரியா? நிறைய பேரை பார்த்தீங்கன்னா கடன் இருக்க நேரத்துலையும் பிள்ளைங்களை வந்து இங்கிலீஷ் மீடியம்லாம் படிக்க வைப்பீங்க. அது வந்து ரொம்ப தப்பு தான் என்னை பொறுத்தவரை. நம்ம வீட்டிலையே பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபான்னு கடன் இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கணுமான்னு கேட்டால் தப்பு தான். கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு நம்ம சேர்த்து விடலாம். ஏன்னா இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையே இங்கிலீஷ் மீடியம்லாம் சூப்பராக சொல்லிக் கொடுக்காங்க. இது இதுக்காக நம்ம ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு செலவு பண்ணி தான் நம்ம பிள்ளைங்க படிக்கணும், நம்ம பிள்ளைங்க வேனில் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், அந்த மாதிரி தப்பு கணக்கு போட்டு நம்ம வந்து அப்படி வைக்கக்கூடாது. புரியுதா? நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்பு அப்படின்னு ஒரு பொக்கிஷத்தை கண்டிப்பாக பெற்றவங்க கொடுக்கணும். அதை கொடுக்காம தான் பிள்ளைங்களை வந்து சின்ன வயசுலேயே கடைக்கு வேலைக்கு அனுப்புறது, கொத்தனார் கையாளுக்கு அனுப்புறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதுக்காக இங்கிலீஷ் மீடியம் வேண்டாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃபீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படிங்கும்போது நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம வந்து எந்த ஒரு பைசாவுமே செலவழிக்காமல் இருக்கலாம். அந்த பணத்தை அப்படியே மிச்சம் பிடிச்சு பிடிச்சி சீக்கிரமாகவே நம்ம கடன் அடைக்கலாம். உண்மையா இல்லையா?
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து கடைக்கு போகிறோன்னு வைங்களேன். நான்லாம் அப்படி தான். ஒரு பொருள் இப்போ கடையில் வந்து ஒரு பெரிய ஒரு துணி கடைக்கு தான் போகிறேன் அப்படின்னா ஒரு பெரிய துணி இருக்கும். அந்த துணி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா இருக்கும். வாங்க நல்லா ஆசையாக தான் இருக்கும். ஆனால் டக்குன்னு நம்ம புருஷனோட ஒரு நாள் உழைப்பை யோசித்து பார்க்கணும். நம்ம வீட்டு வருமானம் இந்த துணியை விட கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த துணி முக்கியமானதாக படாது. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? நீங்கள் எவ்வளவு தான் உங்களுக்கு விலை உயர்ந்த பொருள் பிடிச்சிருந்தா கூட உங்கள் வீட்டில் கடன் இருக்கும்போது ஒரு கணம் உங்களுக்காகவும் உங்கள் வீட்டுக்காகவும் உழைக்கக்கூடிய நம்ம புருஷனோட அந்த உழைப்பை எதிர்பார்க்கணும். இந்த ரூபாய்க்கு நம்ம மூவாயிரம் இந்த துணிக்கு நம்ம மூவாயிரரூவா கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சோன்னு வைங்களேன், கண்டிப்பாக நம்ம புருஷனோட உழைப்பு தான் நம்ம கண்ணு முன்னாடி வருமே தவிர ஆடம்பர பொருள் எதுவுமே நம்ம கண்ணு முன்னாடி வராது. சரியா? அதே மாதிரி வீட்டுக்கு மாதம் மளிகை ஜாமான் வாங்க போவீங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து கடையில் போய் கண்ட கண்ட அந்த பெரிய பெரிய பாக்ஸு, வேறு தேவையில்லாமல் நிறைய மினுக்கடியில் கவர்லலாம் நிறைய பொருள் வந்திருக்கும், நம்மளை கண்ணை மயக்கிற மாதிரி. அப்போ அப்படிப்பட்ட பொருளெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு தேவையில்லை அப்படின்னா அதை வாங்கவே கூடாதுங்க. அதை வந்து நம்மளை ஏமாத்துற மாதிரி. ஏன்னா நமக்கே அது பிடிக்காது. பிடிக்காத பொருளை எதுக்கு வீ வீட்டில் வாங்கிட்டு வந்தால் சமைச்சா யாராவது சாப்பிடுவாங்களா? கிடையாது. இப்போ நிறைய பேருக்கு பாருங்கள், ராகி சேமியா இருக்கலாம். ராகி புட்டுன்னா எல்லோரும் சாப்பிடுவோம். ராகி சேமியா எனக்கு அந்த அளவு பிடிக்காது. நார்மலாக இருக்கக்கூடிய சேமியா தான் பிடிக்கும். நான் ஒரு டைம் இப்படி தான் கடைக்கு போயிட்டு ராகி சேமியாவாக வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து யாருமே திங்கலை, அதை தூர தான் போட்டோம். அப்போ அதை எதுக்கு நான் முப்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரணும்? அதுக்கு தான் சொல்கிறேன். அதே மாதிரி பேரிச்சம்பழமும் அதே மாதிரி தான். பெரிய விலை கூடின டப்பாவில் இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் அந்தளவு நல்லா இருக்காது. நமக்கு எதை எப்போவுமே நார்மலாக சாப்பிட்டு பழகுறோமோ விலை கம்மியாக அதையே நம்ம எப்பவும் போல் வாங்கினா போதும். கடைக்கு போய் மற்றவங்க பார்க்கணும், கடைக்காரன் வந்து நம்மளை பெரிய இதாக நினைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தப்பு கணக்கு போட்டுட்டு கடைக்காரனை தான் நம்ம வாழ வைக்கிறோம். நமக்கு பிடிக்கலையா அந்த பொருளை வாங்க வேண்டாம். சரியா? வீட்டிலேருந்தே லிஸ்ட் எழுதி கடைக்கு கொண்டு போகணும், தேவை உள்ளதை மட்டும் பார்த்து வாங்கிட்டு வரணும். சரியா? அதே மாதிரி நம்ம வந்து நம்ம வீட்டில் எ மற்ற எல்லா ரூமை விடையும் நம்ம சமையல் ரூமுக்கு தான் நிறைய செலவு பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே தான் நம்மளோட வயிற்றை நிரப்புறதுக்கு அங்கே அந்த ரூமில் தான் வேலை நடக்குது. அந்த ரூ சமையல் ரூமுக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்கு இப்போ கடைக்கு ஒரு ஐநூறுரூவா கொண்டு போகிறேன்னு வைங்களேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எப்படியாவது சிக்கனை பிடிச்சி ஒரு நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவா மீதி கொண்டு வந்துடுவேன். ஐநூறுரூவா கொண்டு போனால் எப்படியாவது இரநூறுவா மீதி கொண்டு வந்துடுவேன். அதுக்கு மேலே கடைக்கு ரொம்ப செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா கொண்டு போகிறது ஐநூறுரூவா, எக்ஸ்ட்ரா கடையில் கடன் வச்சு அதுக்கு ஒரு டைரி போட்டு எழுதிட்டு வருவாங்க, கடன் டைரி அப்படின்னு. அந்த மாதிரி பழக்கமும் ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம டைரி போட்டு கடையில் கடனுக்கு பொருள் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு கணக்கு தெரியாமல் பணம் போய்கிட்டே இருக்கும்.
மாதம் பார்த்திங்கன்னா அந்த டைரியில் கடைக்காரன் உண்மையான கணக்கு எழுதுவானா தப்பான கணக்கு எழுதுவானான்னு தெரியாது. எக்கச்சக்கமாக பத்தாயிரரூவா பில் வந்துடும் ஒரு மாதம். வாங்கி திங்கும்போது நல்லா தான் இருக்கும். ஆனால் டைரியை தூக்கி அந்த கடனை அடைக்க போகும்போது தான் மனசு அவ்வளோ வலிக்கும். புரியுதா? அதனால் எப்போவுமே லிஸ்ட்டு எழுதி கையில் இருக்கிறதுக்கு போல் பைசாவை கொண்டு போயிட்டால் கூட தப்பிச்சிருவோம். ஆனால் டைரி மட்டும் யாருமே தூக்கிட்டு போகாதீங்க, சரியா? நம்ம கிச்சனில் தினமும் சமையலுக்கு சோறு பொங்குறதுக்கு தேங்காய்லாம் துருவோம் பார்த்திங்களா? அப்போ அந்த சிரட்டை, நியூஸ் பேப்பர், பால் பாக்கெட்டு கவரு என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே ஒரு ஓரத்தில் தூக்கி எறியாமல் வச்சுக்கிடுங்க. ஆக்கர் வண்டி வரும்ல வாரத்தில் ஒரு நாள், அதில் போட்டு அதை காசாக மாற்றிருங்க. அந்த காசை எடுத்து அன்னைக்குள்ள வீட்டு செலவுக்கு ஏதாச்சும் பொருள் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்குங்க. இதை தான் சொன்னேன், கிச்சன்லேயே நம்ம வந்து சம்பாதிக்கவும் செய்யலாங்க. அதே மாதிரி கடைக்கு போயிட்டு மீதி இப்போ நான் ஐநூறுரூவா கொண்டு போயிட்டு மீதி நூற்றம்பது ரூபா வந்திருக்கோம் பார்த்தீங்களா? அந்த நூற்றம்பது ரூபாயை என்ன பண்ணுவேன்னா அப்படியே கொண்டு வந்து கடுகு டப்பாவில் வைப்பேன். திருப்பி ஒரு பத்து நாள் கழித்து மறுபடி சமையலுக்கு பொருள் தேவை இருக்குமா? அப்போ என் புருஷன் வந்து ஐநூறுரூபா கொடுப்பாங்க. அப்போ நான் ஐநூறுரூபா எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஏற்கனவே வச்ச நூற்றம்பது ரூபாயை எடுத்துகிட்டு இந்த ஐநூறுரூவாயை தூக்கி கடுகு டப்பாவில் வச்சுருவேன். அந்த நூற்றம்பது ரூபாய்க்கு எவ்வளோ பொருளை ஒரு நாலு நாளைக்கு போல் சிக்கனமாக வாங்கிட்டு வர முடியுமோ வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படி அப்படி மாத கடைசியை எப்படியாவது ஓட்டிட்டேன்னு வைங்களேன், எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இடையில எப்போயாச்சும் எனக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு இரநூறுவா மட்டும் புருஷன்ட்ட மறுபடியும் கேட்டு வாங்கிட்டு கடையில் போய் வாங்கிக்குவேன். இப்படி தான் நான் என் வீட்டை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி வீட்டில் வந்து இடம் இருந்துச்சு அப்படின்னா கீரை, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாம் என்னெல்லாம் வளர்க்க முடியுமோ வளர்த்துருங்க. கடையில் போய் காய்கறிக்குன்னு சொல்லி நம்ம தனியாக ரூபா போட வேண்டாம், சரியா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி டிப்ஸு. என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்து சூப்பரான ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே பார்க்குறேன். பாய்.